வாராகி அம்மனையே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன் பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக வந்து சனி தோஷங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கடுமையானது. எல்லாரும் சனியை பார்த்து பயப்படுவீங்க. ஏன் அப்படின்னா சனி வந்து நம்மளை எப்போ பார்த்தாலும் கஷ்டத்தை படுத்திக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு நினைப்போம். ஆனால் சனி வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க, நம்முடைய கர்மாவை குறைக்கிறாருன்றது தான் முக்கியமானது. ஏன்னா நாம் என்ன பாவ துன்பங்கள் செய்தோமோ அதனுடைய பலனைத்தான் நம்ம இப்போ வந்து அனுபவிக்கிறோம். அப்படி இருக்கிறதுக்கு நாம் செஞ்ச பாவத்தை நமக்கு எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சா அது என்ன ஆகும், நம்மளுடைய கர்மா வந்து டெபாசிட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ கர்மாவை விடுவிக்கணும் அப்படின்னா கஷ்டப்படும் போது தான் அந்த கர்மா நம்மளை விட்டு வெளியே போகுது. இப்போ இந்த சனி தோஷத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து ஜாதகத்தில் வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் சனி வந்து எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்ததே அவங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்கள். இப்போ சனி வந்து 6, 8, 12 மறைஞ்சிட்டார் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெருசாக யாருக்கும் கஷ்டம் கிடையாது. ஆனால் அட்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. 8ல் இருந்தால் அட்டமத்து சனி பிறக்கும்போது இருந்துச்சுன்னு சொன்னால் அவருக்கு வந்து ஆயுள் பலம். அப்போ இந்த 12ல் சனி இருந்தால் அவருக்கு வந்து ஏதாவது ஒரு நோய் இருந்துக்கிட்டே இருக்கும். கடைசி வரைக்கும் அவர் ஆயுள் வரைக்கும் எந்த நோய் என்ன மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் அவருக்கு தீரவே தீராது. இது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் சனி தான் வந்து காரகனாக வர்றார். அப்போ நம்முடைய கர்மாக்கள் எல்லாத்தையும் கர்மத்தை அனுபவிக்கிறதுக்காகவே அவர் வந்து அந்த வேலைகளை செய்கிறார். இப்போ எத்தனையோ கிரகங்கள் இருந்தாலும் சனிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது காரணம் என்னென்னா, நம்முடைய கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு ஈவிரக்கமே பார்க்க மாட்டார். அவருக்கு வந்து யார் என்னன்னே பார்க்க மாட்டார். கடவுளாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சே தீரணும்னு நினைக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சனி வந்து ஏழரை சனியாகவும், அட்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, கண்டக சனி, இது மாதிரி சனி வந்து பல்வேறு விதமான தோஷங்களை கொடுப்பார். உதாரணமாக நமக்கு வந்து 12ல் சனி வந்தால் அப்போ தான் ஏழரை சனி ஆரம்பம். ராசி எந்த ராசியோ அந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி வரும்போது 3 ராசிகளிலும் அவர், அதாவது 12ஆம் இடம் நம்முடைய ராசி, 2ஆம் இடம், இந்த 3லேயும் வர்றது தான் ஏழரை சனின்னு சொல்லக்கூடியது. நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடம் தான் வந்து அர்த்தாசிரம சனி, 7ல் வந்து தான் கண்டக சனி, 8ல் வந்து அட்டமத்து சனி. இதில் ஒவ்வொரு பகுதியாக அவர் வந்து கஷ்டத்தை கொடுக்குறாரு. இப்போ 4ங்கிற அர்த்தாசிரம சனியை எடுத்துக்குவோம். 4ங்கிற அர்த்தாசிரம சனி என்ன செய்யும் அப்படின்னா, வாகனங்களில் விபத்துக்கள் ஏற்படுறது, வாகனங்கள் வந்து அடிக்கடி வந்து பழுதடைகிறது, இது மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வீடு வாகனங்களில், அதாவது வீடு கட்டியிருக்கோம், அந்த கட்டுற வீட்டில் ஏதாவது சட்ட சிக்கல்கள் வரலாம், அல்லது ஏதாவது அந்த வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். இது வந்து அர்த்தாசிரம சனி. அதே மாதிரி உடல் ரீதியாக நிறைய ஏதாவது உபாதைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுவே வந்து 7ஆம் இடத்துல சனி உட்காரும்போது கண்டக சனின்னு சொல்றது. இந்த கண்டக சனி என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், நமக்கு தொழிலில் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. தொழில் வந்து நல்லா நல்லா நடக்கும், வருமானம்லாம் நிறையா கொடுப்பாரு, நல்ல நண்பர்களை சேர்க்கையெல்லாம் கொடுப்பாரு. ஆனால் வந்து என்ன ஆகும், கண்டத்துக்கு இணையான ஏதாவது ஒரு தொல்லைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். திடீர் திடீர்னு ஆஸ்பத்திரிக்கு போகிறது, திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் பண்ணுறது, இது மாதிரியாக செலவுகள் வந்து கண்டக சனியாக வரும். அதுவே வந்து வெளிநாட்டில் நீண்ட நாட்கள் தங்கி இருக்கிறவங்களுக்கு அங்கே ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வரும். இதே அட்டம சனி 8ல் வந்து சனி இருக்குன்னா, இந்த ஏழரை சனியில 7.5 வருஷம் அனுபவிக்கிற அத்தனை கஷ்டங்களையும் 2.5 வருஷத்துல அனுபவிக்க வைப்பார். அது கேதுவோட சனி சேர்ந்த காலமெல்லாம் இந்த அட்டம சனியில வந்துட்டா கண்டிப்பா கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், தொல்லை தொரட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து அனுபவிக்கக்கூடிய காலங்கள் வந்துடும். சனி சேர்ந்திருந்தாலோ கேது, அது சனி கேது ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கொண்டு இருந்தாலோ இந்த கஷ்டம் கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். அப்போ அதுக்கு அடுத்தது வந்து 12ஆம் இடத்துலையும் ராசியிலையும் 2ஆம் இடத்துலையும் வர்றதுதான் ஏழரை சனின்னு சொல்லக்கூடியது. இந்த ஏழரை சனி என்ன செய்யும் அப்படின்னா, முதல்ல 12ஆம் இடத்துல இருக்கும்போது விரயத்தை கொடுக்கும். எத்தனை தொழில் பண்ணாலும் அப்போ தான் வந்து நல்ல தொழில் வாய்ப்பெல்லாம் அமையும். இந்த தொழிலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நண்பர் வந்து உங்களை ஏய் சூப்பராக வருமானம் வரும்ப்பா, அவ்வளோ தூரம் காசு வரும்ப்பா, இதில் முதல் போட்டு என்ன ஐயே சீக்கிரத்தில் இன்னைக்கு கோடீஸ்வரன் ஆயிடுவேன் அப்படி இப்படின்னு ஆசை வார்த்தைகள்லாம் காமிப்பாங்க. இதை நம்பி என்ன செய்வோம், நம்ம சொத்தையோ நம்ம சேமிப்பு வைத்த பொருட்களையோ மொத்தமாக கொண்டு போய் முதலீடு போடுவோம், மொத்தமாக லாஸ் ஆயிரும். இந்த விரயச்சனி என்ன செய்யும், புதிய முயற்சிகளை செய்யாதீங்க. அந்த ஏழரை சனி காலத்துல விரயச்சனி காலங்களில் யாரும் எந்த புது முயற்சியும் செய்யாம அமைதியா இருந்து இருக்கிற வேலைகளையோ அல்ல இருக்கிற தொழிலை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் செய்யுங்க. அதுக்கு அடுத்தது ஜென்ம சனி, அதாவது நம்மளுடைய ராசி கட்டத்துல இருக்கக்கூடிய சனி. இது என்ன செய்யும் அப்படின்னா மன ரீதியான பாதிப்புகளை கொடுக்கும், டென்ஷனை உண்டாக்கணும்னா எதுக்காக நம்ம வந்து டென்ஷன் ஆனுங்கிறதே தெரியாமல் இருக்கும். அதுக்கு அடுத்தது குடும்பச்சனி, பாதச்சனின்னு சொல்கிறது. குடும்பத்துக்குள்ளே சண்டை சத்தம், மன ரீதியான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சத்தம், பிள்ளைங்களோட ஏதாவது ஒரு மோட்டிவான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறது, இது மாதிரி குடும்பத்துக்குள்ளே ஏதாவது சச்சரவுகள், சகோதரர்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைகள் வரும்.
இப்போ இதிலிருந்து நம்மளை எப்படி மீட்டிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு ரெண்டு விதமான பரிகாரம் இருக்குது. ஒன்று வந்து கால பைரவரை கும்பிட்றது, இன்னொன்று வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு. இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் வந்து ஆஞ்சநேயருக்கு மிகப்பெரிய பூஜைகள் நடக்கும். அந்த பூஜைகளுக்கு வந்து வெற்றிலை மாலை போடுறது, ஸ்ரீராம ஜெயம் எழுதி போடுறது, இந்த செந்தூரம் சொல்லக்கூடிய அந்த ஆரஞ்சு நிறத்தில் உள்ள அந்த பொட்டை வந்து ஆஞ்சநேயருக்கு தொட்டு வச்சு அதை எடுத்துட்டு வந்து நாம பூசிக்கிறது. இது மாதிரி ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை வழிபாடு பண்ணி அந்த பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது சனியால் வரக்கூடிய தோஷங்கள் நமக்கு வராமல் நம்மளை வந்து பாதுகாத்து கொள்ள முடியும். இப்போ அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து பைரவர் வழிபாடு. இந்த பைரவருக்கு வந்து 8 விளக்கு நல்லெண்ணெய் தீபம் எப்போ போடணும்? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு காலம்ங்கிற சொல்லக்கூடிய 4:30 to 6 இந்த காலத்தில் 8 விளக்கை நீங்கள் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால் சனியால் வரக்கூடிய தோஷங்கள் முழுமையாக நீங்கும். அப்போ ஏன் நம்ம சனிக்கு போய் விளக்கு போடாமல் பைரவருக்கும் ஆஞ்சநேயருக்கும் பண்ணுறோம் அப்படின்னா, பொதுவாக சனிக்கு முன்னாடி நம்ம தலை வணங்கி தலை குனிஞ்சு கையெடுத்து கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவருடைய பார்வைக்கு நேராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம சனியை கும்பிட்றப்ப நவக்கிரகத்தில் கும்பிடும்போதோ அல்லது தனிச்சிருக்கக்கூடிய சனியை கும்பிடும்போதோ நேருக்கு நேராக இல்லாமல் பக்கவாட்டில் நின்று தான் சனியை வந்து கும்பிடணும். இந்த மாதிரி வழிபாடுகளில் சில தப்புகள் செய்கிறதுனால தான் வருது. சனிக்கு நீங்கள் விளக்கு போட்டீங்கன்னா நேரடியாக வீட்டுக்கு வந்து பிரியமாக இருக்கிற மாதிரி அவர் உங்களுக்கு எல்லா கஷ்டத்தையும் கொடுப்பார். திரும்பியும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், சனி வந்து உங்களுடைய கர்மாவை குறைக்கிறாரே ஒழிய எந்த காரணத்தை கொண்டும் sani வந்து உங்களை கெடுக்கிறது இல்லை. நீங்கள் செய்த பாவ துன்பங்கள். அப்போ சனிக்கு உண்மையாகவே யாரை பிடிக்கும் அப்படின்னா, தர்ம சிந்தனையாளர்கள், 4 பேர் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பெருந்தன்மை உள்ளவங்க, எல்லா விஷயத்திலையும் வந்து மற்றவங்க வாழ்க்கையில முன்னேறினா நம்ம வாழ்க்கை தன்னால முன்னேறும்னு நினைக்கக்கூடிய இந்த எண்ணம் உள்ளவங்களை எப்பயுமே sani என்ன கஷ்டமான சூழ்நிலை உங்க ஜாதகத்தில் இருந்தாலும் பாதிக்க விட மாட்டாரு. நல்ல முறையில் உங்களை வாழ வைப்பார். இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.